அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, இந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு குடும்பத்தினரும் அவசியம் செய்ய வேண்டிய ஒரு பூஜை தான், ஒரு வழிபாடு. என்ன வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னி தெய்வ வழிபாடு. இந்த கன்னி தெய்வ வழிபாடை வீட்டு தெய்வம் கும்பிட போகிறோம், வீட்டு தெய்வ வழிபாடு அப்படின்னு நம்ம அழைக்கலாம். சில பேர் வந்து தை மாதத்துல இந்த வழிபாடு செய்வாங்க. ஆனா தை மாதத்தை காட்டிலும் இந்த ஆடி மாதத்தில் இந்த கன்னி தெய்வ வழிபாடு செய்வதுதான் ரொம்ப ரொம்ப உகந்தது. ஏன்னா இந்த ஆடி மாதம் அப்படின்னாலே பெண் தெய்வங்களை எல்லாம் நம்ம வணங்கி ஆராதிக்க வேண்டிய ஒரு மாதம். ஏன்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களுக்கு பெண் பெயர்களை, ஏன்னா சக்தியின் வடிவமாக இருக்கக்கூடிய பெண் பெயர்களை தான் வச்சிருக்கிறாங்க. எடுத்துக்காட்டாக சில மலைகள், ஆறுகள், நதிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதத்துல நம்முடைய குடும்பம் மேலும் மேலும் முன்னேற்றம் அடையணும். எந்த விதத்திலையும் ஒரு பின்னடைவு நம்ம குடும்பத்துல வந்துடக்கூடாது. மற்றவங்களுடைய கண் திருஷ்டி, பொறாமை, வயித்தெரிச்சல், இன்னும் அதிகபட்சம் ஏவல் பில்லி, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்முடைய குடும்பத்தை தாக்கக்கூடாது. நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், படிக்கிற பசங்க நல்லா படிக்கணும், வேலைக்கு போறவங்களுக்கு நல்ல வேலை, கை நிறைய சம்பளம் அப்படின்னு கிடைக்கணும். சுப நிகழ்ச்சிகள் எந்த ஒரு தடையும் இல்லாமல் திருமணமோ குழந்தை வரமோ அதாவது அந்தந்த நேரத்துல நடக்கணும். அப்படிங்கிறதுக்கு எப்படி நம்ம வந்து முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடெல்லாம் செய்யறோமோ அதே போலவே கன்னி தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த கன்னி தெய்வங்கள்லாம் யாரு அப்படின்னு கேட்டா, நம்முடைய குடும்பத்துல பிறந்து சிறு வயதிலேயே இறந்த பெண்கள், அவங்க அல்லது திருமணம் ஆகாமலேயே பருவம் அடைந்து திருமணம் ஆகாமலேயே இறந்த பெண்கள். அது வந்து அவங்க உடம்பு முடியாம இறந்தாங்களோ அல்லது வந்து வேற ஏதாவது அகால மரணம் அடைந்தார்களோ, அதெல்லாம் வந்து நம்ம பார்க்கக்கூடாது. ஆனா திருமணத்திற்கு முன்பு சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு கன்னி தெய்வம் தான். இப்ப சில பேர் கேட்பாங்க, என்னுடைய குழந்தை பிறந்து 30 நாள்ல இறந்துடுச்சு, அது நம்ம வீட்டுல பிறந்தா அதுவும் ஒரு உயிர் தான், அதனால அது இறந்தா கூட நம்ம அந்த குழந்தையே நம்ம கன்னி தெய்வமாக பாவிக்கலாம். ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப ஒரு பெண் ஒரு வீட்டுக்கு திருமணமாகி போறாங்க. அந்த வீட்டுல இத்தனை ஆண்டுகள் கன்னி தெய்வ வழிபாடே செஞ்சது கிடையாது. ஆனா அவங்க வீட்டுல வந்து அவங்க மாமனார் கூட பிறந்தவங்க வந்து ஒரு சின்ன வயசுல இறந்துட்டாங்கன்னா, அந்த திருமணமாகி போக போற பெண் வந்து அந்த பூஜையை எடுத்து நடத்துவது அப்படிங்கிறது அந்த குடும்பத்துக்கு நல்லது.
சில பேருக்கு தெரியும், ஓ ஒருத்தவங்க சின்ன வயசுல இறந்து போயிருக்கிறாங்கன்னு. சில பெண்களுக்கு, மருமகளாக போகக்கூடிய சில பெண்களுக்கு அவங்க மாமியாருக்கும் அந்த விஷயம் தெரிஞ்சிருக்காது. அந்த ஊர்ல இருக்கிற யாரோ ஒரு வயதான முதியவருக்கு தான் அந்த விஷயம் தெரியும். ஸோ நம்ம அவங்க கிட்ட கேட்கும்போது, ஆமாங்க அந்த பொண்ணு சின்னதுலேயே இறந்துடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம மறந்துட்டு இத்தனை வருடங்கள் நம்ம பண்ணாம இருக்கிறது மிகப்பெரிய தவறு. அதை நம்ம சரியாக செஞ்சோம்னா தான் அந்த பெண் மனமகிழ்ச்சி அடையணும், அந்த இறந்த பெண் மனமகிழ்ச்சி அடையணும். அதுதான் வந்து கன்னி தெய்வ வழிபாடு. இது வந்து எப்பொழுதும் போல நம்ம அமாவாசைக்கு அமாவாசைக்கு நம்ம அதை பண்ணலாமா அப்படின்னு கேட்கக்கூடாது. வருடத்துல வந்து ஒரு முறையோ இருமுறையோ இந்த கன்னி தெய்வ வழிபாடு அல்லது வீட்டு தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்ம அவசியம் பண்ணணும். இந்த ஆடி மாசத்துல ஞாயிற்றுக்கிழமை சில பேர் பண்ணுவாங்க, சில பேர் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணுவாங்க. மற்ற நாட்களில் நாம் செய்வதை காட்டிலும் இந்த பௌர்ணமி, ஆடி பௌர்ணமி அன்னைக்கு இந்த கன்னி தெய்வ வழிபாடு செய்யறவங்களுக்கு கைமேல் பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா பௌர்ணமியில எல்லா ஆற்றல்கள் அதிகமாக இருக்கும். எப்படி வந்து நம்ம குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் நிறைய பேர் போறாங்க, அந்த நாள்ல நம்ம கன்னி தெய்வ வழிபாடு அவசியம் செய்யணுங்க. நிறைய பேர்கிட்ட இந்த கன்னி தெய்வம் அந்த இறந்த பெண்களோட போட்டோஸ்லாம் கூட இருக்காது. நீங்க அவங்க மனசுல நினைச்சுக்கிட்டு நம்ம இந்த வழிபாடை செய்யலாம். நீங்க பூஜை அறையிலே செய்யலாம். ஆனா இறந்தவர்கள் நம்ம வந்து அமாவாசை வழிபாடு பண்ணும்போது இந்த கன்னி தெய்வத்திற்கு நம்ம வழிபாடு பண்ண கூடாது. அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்க ஆடி மாசத்துல என்னைக்காவது ஒரு நாள் செலக்ட் பண்ணிக்கிறீங்க, செவ்வாயோ வெள்ளியோ. யாரெல்லாம் இந்த வருஷத்துக்கான கன்னி தெய்வ வழிபாடை முடிச்சிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல என்கிட்ட சொல்லுங்க. முடிக்காதவங்க இருக்கக்கூடிய நாட்கள்ல ஆடி மாதம் முடிவதற்குள்ள ஒரு நாள் அவசியம் இதை நீங்க செய்தே ஆகணுங்க. இந்த கன்னி தெய்வ வழிபாடு பொறுத்த வரைக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். ஏன்னா சில வழிபாடுகளுக்கெல்லாம் நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள கூப்பிடுவோம், இல்லை ரிலேஷன்ஸ் பக்கத்தில் இருக்கிறவங்கள கூப்பிடுவோம். சில பேர் அதை மாதிரி கூப்பிடுவாங்க. பட் இதுக்கு வந்து வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் பண்ணணும். மாலை நேரத்தில், அதாவது 6 மணிக்கு மேலே இதை செய்வது அப்படிங்கிறது நல்லது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி வந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை 8/8/2025 அந்த வரலட்சுமி விரதம் அன்னைக்கு வருது. ஸோ உங்களுக்கு வந்து எப்படி வந்து சௌகரியம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்னும் நீங்கள் பண்ணலைன்னா அன்னைக்கு நீங்கள் மாலை நேரத்தில் செய்வது அப்படிங்கிறது நல்லது. இல்லை இது சரி வராதுன்னா நீங்கள் அடுத்த வாரம் செவ்வாயோ அல்லது வெள்ளியோ இந்த ஆடி மாதம் முடிவதற்குள்ள நீங்கள் இதை செய்யலாம். நீங்கள் வந்து விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அவங்க ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோ வைக்கலாம், இல்லைன்னா ஜஸ்ட்டு ஒரு விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சுட்டு பூஜை ரூமெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். எப்படி மற்ற பூஜைகளுக்கு நம்ம சுத்தம் பண்ணுவோமோ அதை மாதிரியே நீங்கள் பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பிடித்த உணவுகளெல்லாம் சமைக்கணும். முக்கியமாக வடை பாயாசம், சக்கரை பொங்கல் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதுக்கப்புறமேல் வந்து அதிரசம், பணியாரம் இதெல்லாம் ரெடி பண்ணணும். வெத்தலை பாக்கு, பூ, பழம்லாம் வச்சுட்டு அந்த இறந்து போனவர்கள் எந்த வயதில் இறந்தார்களோ அந்த வயதில் போடக்கூடிய துணிமணிகள், புடவையோ இல்லை சின்ன பட்டுப்பாவாடையோ இல்லை தாவணி செட்டு, அதுக்கப்புறம் வந்து அவங்க பயன்படுத்தக்கூடிய வளையல், அப்புறம் தோடு, ஜிமிக்கி, இதை மாதிரியான விஷயங்கள், தலைக்கு போடுற பின்னு, ரப்பர் பேண்டு, எது வேணாலும் நம்ம வாங்கி வைக்கலாம். பொட்டு, ஸ்டிக்கர் பொட்டு, சாந்து பொட்டு, இதெல்லாம் நம்ம வாங்கி வச்சு வழிபாடு செய்யணும். அப்படி நம்ம பண்ணும்போது, பூஜைலாம் பண்ணும்போது நம்ம வீட்டில் ஏதாவது நிறைவேறாத ஒன்று இருக்குது, விருப்பம் ஒன்று இருக்குதுன்னா அது வந்து நிறைவேற்றி கொடுங்க அப்படின்ட்டு அந்த கன்னி தெய்வத்துக்கிட்ட நீங்கள் வேண்டுதலாக வைக்கலாம். இந்த வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் வந்து இயற்கை சாம்பிராணி வந்து போடணும். அவ்வளோ வாசனையாக இருக்கணும் இந்த கன்னி தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது. வீடே கமகமன்னு இருக்கணும். நிச்சயமாக அந்த கன்னி தெய்வம் அப்படிங்கிறவங்க நீங்கள் ஒரு நிறை சொம்பும் அங்கே வைக்கணும். சரிங்களா? நம்ம எல்லா பூஜையிலையுமே வைப்போம் இல்லையா? அதில் வந்து அவங்க ஆவாகனம் ஆயிடுவாங்க. அப்படி ஆகும்போது நம்ம வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தால் அவங்க உடம்புல அவங்க இறங்கி நம்ம கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் பதிலும் சொல்லுவாங்க. சில பேர் வீட்டில் அப்படி நடக்கிறது உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இதெல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு நம்ம வாங்கி வச்சோம் இல்லையா ட்ரெஸ்ஸு, அவங்களுக்குரிய மங்கள பொருட்கள்லாம், மஞ்சள், குங்குமம், வளையல்லாம், அதெல்லாம் வந்து ஒரு பெட்டி, பனையோலை பெட்டி மாதிரி இருக்கும். அதை தான் வந்து கன்னி பெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் போட்டு உங்கள் வீட்டோட தென்மேற்குல ஒரு ஆணி அடித்து அங்கே வந்து நீங்கள் அதை மாட்டி வச்சிடணும். ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் அதை திறக்கக்கூடாது. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி செவ்வாயில் அதுக்கு சாம்பிராணி தூபம் மட்டும் காமிக்கணும். அடுத்த வருஷம் நீங்கள் அந்த கன்னி தெய்வ வழிபாடு பண்ணும்போது அதற்கு முன்னாடி நாள் இதை நீங்கள் ஓப்பன் பண்ணணும். இந்த பொட்டியை திறந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு நறுமணம் வருமா. அப்படி நறுமணம் இருந்துச்சுன்னா நம்ம வீட்டு கன்னி தெய்வம் இன்னும் உயிர் போடணும், துடி போடணும் இருக்குது, நம்ம செய்வதை அதை ஏற்றுக்கொள்கிறது அப்படின்னு தான் அர்த்தமா. அந்த பொருள்கள்லாம் நீங்கள் அந்த வயசுள்ள யாராவது ஒரு பெண்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாம், இல்லை வீட்டில் யாராவது வந்து பயன்படுத்திக்கலாம். இவ்வளோதாங்க நீங்கள் செய்யணும் கன்னி தெய்வ வழிபாட்டுக்கு. சில பேருக்கு அந்த ஓலை பெட்டி பயன்படுத்தக்கூடிய பழக்கம் இருக்கும், சில பேருக்கு இருக்காது. அப்படின்னா நீங்கள் படைச்ச உடனே நீங்கள் வந்து அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ யாருக்காவது அதை தானமாக கொடுக்கறதுனா கொடுக்கலாம். அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் அந்த வயசு குழந்தைகள் யாராவது இருந்தால் அவங்களே அதை போட்டுக்கலாம். சாப்பாடை நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் பகிர்ந்து உண்ணலாம். இதுதான் கன்னி தெய்வ வழிபாடு. நம்ம வந்து முன்னோர்களுக்கெல்லாம் இலையில சாதம் வச்சு காக்கான்னு கூப்பிடுவோம். ஆனால் இந்த கன்னி தெய்வ வழிபாடுக்கு நம்ம அந்த சாப்பாடுலேருந்து கொஞ்சம் எடுத்து இலையில வச்சு வெளியில வச்சுட்டு நம்ம காகம்லாம் கூப்பிடக்கூடாது. எந்த ரூபத்திலாவது வந்து கன்னி தெய்வம் அதை வந்து எடுத்துப்பாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. ஆனால் நீங்கள் ஒவ்வொரு வாரமும் அந்த பெட்டிக்கு நீங்கள் தூபம், சாம்பிராணி தூபம் அப்படிங்கிறத நீங்கள் அவசியம் காமிக்கணும். இப்படி நம்ம செய்வதன் மூலமாக நிச்சயமாக நம்ம குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், சௌபாக்கியம், ஐஸ்வர்யம் அப்படின்னு எல்லாமே வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இதை நம்ம பண்ணலைன்னா நிறைய கஷ்டங்கள் என்ன காரணம்னே தெரியாம நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திப்போம் அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால நீங்க உங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களை கேட்டு அதை மாதிரி இருந்ததுன்னா நீங்க நிச்சயமாக அதற்கான வழிபாடை செய்யுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.